Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சேப்பக்கிழங்கு இலையில தான் நம்ம இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் சேப்பக்கிழங்கு இலை தான் எடுத்திருக்கேன். அதை நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு இது நடுவில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அப்போ தான் நம்ம இது வந்து ரோல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை ரோல் பண்ண வராது. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். ஒரு இன்ச் அளவில் இஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு 4 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 கப் அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து உப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம கொஞ்சம் மசாலா போடணும். அதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போடணும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போடணும். இது இவ்வளவும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து பேஸ்ட்டு மாதிரி நம்ம கரைச்சி எடுக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றி தண்ணியாக கரைச்சி எடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம கட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த இலையில வந்து அந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நல்லா இருக்காது, அப்ளை பண்ண முடியாது. இந்த அளவுக்கு கட்டியாக நீங்கள் வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட வெல்லமும் போடலாம், கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு வரும். இது வந்து குஜராத்தி டிஷ்ஷுங்கிறதுனால அவங்க வந்து எல்லாத்துலேயும் இனிப்பு போடுவாங்க. நான் ஆனால் இன்றைக்கி இனிப்பு போடலை, இனிப்பு போடாமல் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த இலையில வந்து இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இலை ஃபுல்லாகவுமே அப்ளை பண்ணணும். இலை தெரியாமல் நம்ம எல்லா இடமும் நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிடணும். அதுக்காக ஒரேடியாக நம்ம கடலை மாவும் அப்ளை பண்ணக்கூடாது. கொஞ்சம் அந்த கடலை மாவு டேஸ்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்மளுக்கு அந்த இலைக்குள்ளே டேஸ்ட்டும் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எல்லா இடமும் நம்ம கொஞ்சம் கடலை மாவு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இலையை நம்ம இப்போ எப்படி வச்சோமோ அதே மாதிரி இன்னொன்று அதுக்கு மேலே மாற்றி திருப்பி வைக்கணும். அது அந்த சைடில் வைக்கணும். இப்படி திருப்பி மாற்றி மாற்றி நம்ம ஒரு இலை அப்படி ஒரு இலை இப்படி நம்ம மாற்றி மாற்றி வச்சு அந்த இலைக்கு மேலே நம்ம இந்த கடலை மாவு பேஸ்ட்டை நம்ம மாற்றி அப்ளை பண்ணி ஒரு 4 இலை 5 இலை அப்படி லைனாக ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம இப்படி அப்ளை பண்ணி எல்லாத்தையும் நம்ம அதுக்கப்புறம் ரோல் பண்ணி எடுக்கணும். அதிகமாக நிறைய இலை வச்சாலும் ரோல் பண்ணது கஷ்டமாக இருக்கும். 5 இல்லைன்னா 6 இலை வச்சா போதும். அதுக்கு மேலே வச்சா ரோல் பண்ண முடியாது. நான் இப்போ ஒரு 5 இலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் இப்போ அதுக்கு சைடில் உள்ளதை வந்து மடித்து விட்ருக்கேன். அது வந்து கட் பண்ணி எடுக்கணுன்னாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து மடித்து தான் விட்ருக்கேன். அதுக்கு மடித்து விட்டுட்டு நம்ம அப்படியே ரோல் பண்ணிடலாம். நல்லா ரோல் பண்ண வரும். கொஞ்சம் அது வந்து ஷேப் இல்லாமல் இருக்கும். அதனால் சைடில் கொஞ்சம் மடித்து விட்டுட்டோன்னா கொஞ்சம் நேராக அந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ரோல் பண்ணி காட்டுறேன். இதை வந்து அழகாக ரோல் பண்ணிடலாம். நம்ம அந்த கடலை மாவு பேஸ்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா அது ஒட்டி நம்மளுக்கு ரோல் பண்ண வரும். நல்லா ஈஸியாக தான் இருக்கும். யாருனாலும் ரோல் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், யாருனாலும் பண்ணலாம். இதெல்லாம் நல்லா ரோல் பண்ணிவிட்டு இதை வேக வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் ரோல் பண்ணி எடுத்துகிட்டு அது பிரிஞ்சும் வராது. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டிக் ஏதாவது வச்சு குத்தி வச்சுக்கோங்க. இப்படி ரோல் பண்ணி எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் இதை வந்து வேக வச்சு எடுக்கணும். நான் ஆவியில் தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதனால் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இதை நான் வெந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் வெந்துட்டு இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். நம்ம இதை பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம இதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். ரொம்ப ஜாடாவாகவும் இல்லாமல் ரொம்ப பத்தலாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நம்ம இதை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நம்ம லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கு தான் நான் கட் பண்ணி எடுக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு பீஸும் கட் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ எல்லா பீஸ் கட் பண்ணி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்படியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு தவா தான் எடுத்திருக்கேன். இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸ் எல்லாம் அந்த எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி நம்ம அந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடணும். அவ்வளோதான். ஏன்னா நம்ம இதை முதல்ல ஆவியில் வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிட்டு நான் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுறேன். மாற்றிட்டு நான் உங்களுக்கு இப்போ காட்டுக்கு மேலே லைட்டாக நம்ம வெள்ளை எள்ளு தூவிக்கிடுவோம்.
இதுக்கு.
இது வந்து ஃப்ரை பண்ணும் போதும் நம்ம வெள்ளை எள்ளு தூவிக்கிடலாம். நான் வந்து ஃப்ரை பண்ண பிறகு தான் தூவிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.